Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, எப்படி இருக்கீங்க? மாதம் மாதம் உங்களை சந்திக்கணும். அப்போ தான் நமக்கு ஃபஸ்ட்டு மனசில் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு வந்துக்கிட்டே இருக்குது. இந்தியா மட்டும் கிடையாது, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கெலாம் மலேசியாவில் நிறையா கால், அப்புறம் கனடா, அப்புறம் இன்னும் சொல்லலாம் இந்தோனேஷியாலாம் ஒரு சகோதரி என்கிட்ட இப்போ போன மாதம் நம்மளுடைய சேனலை பார்த்து தான் பேசுனாங்க. நிறைய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குதுங்க, நீங்கள் வந்து மாத பலன் சொல்கிறீங்க, அது ஏதோ எங்கள் ஜாதகத்தில் எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப அற்புதமாக சொல்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய ஆதரவை கொடுத்ததுக்கு என்னுடைய மேலான நன்றியை உங்களை அனைவருக்குமே தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ பார்க்க போகிறது இந்த வருஷத்துடைய 2025 டிசம்பர் மாத பலன்கள். தமிழ் கொஞ்சம் அப்படியே லைட் லைட்டாக மிஸ் ஆகும், ஓகேவா? ஏன்னா எங்கள் ஊர் சைடு நாங்கள் பேசுகிறது அப்படியே கலோக்கியலாக பேசி பழகிட்டேன். அதனால் தூய தமிழை எதிர்பார்ப்பவங்க கொஞ்சம் கோச்சிக்கிறாதீங்க. ஓகே, சரி. இப்போ இந்த 2025 உங்களுடைய லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுதுங்கிறத மட்டும் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து பொது பலனே. உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கட்டாயம் என்ன பண்ணுங்கள், கீழே உள்ள நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 டிசம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? பொறுமையாக நிதானமாக காத்து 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 கடைசியில் நான் டென்ஷன் ஆகிட்டேன். காத்திருந்து காத்திருந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். போராட்டம் மட்டும்தான் மிஞ்சுது. நடக்கக்கூட முடியலங்க. காலில் அவ்வளோ வலி இருக்குது, அடிப்பாதம் வலி எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது, என்ன பண்ணே தெரியல அப்படின்னு சிக்கி தவிச்சு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தில் இருக்கிற என் அருமை மீன ராசி அன்பர்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய அளவுக்கு மாற்றம் உண்டு. நிறைய டிப்ரெஷன், எந்த இடத்திலும் உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. நீங்களும் உண்மையாக சரி நேர்மையாக இருந்துருவோம், நம்ம எவ்வளோதான் கஷ்டப்படணும்னு இருக்கோ கர்மா கஷ்டப்படுறோம், கர்மாவை ஏற்றுக்கொள்கிறேங்கிற மனப்பக்குவம் யாருக்கு இருக்குன்னா மீனராசி என்பவர்களுக்கு தான் இருக்கும். ஆனால் அடி மேலே அடி, அடி மேலே அடி, அடி மேலே அடி கொடுத்து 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 என்ன சட்டை கிழிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி தான் லைஃப் உங்களுக்கு போச்சு. ஸோ இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மறப்பு. இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து கொஞ்சம் நிதானமான தன்மை. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தியாகி உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், அதாவது மனசுக்குள்ள பல விஷயங்கள் குழப்பத்தில் இருக்க விஷயங்களெல்லாம் சரியான பாதையை அமைப்பீங்க. இது இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணுங்கிற ஒரு நுணுக்கம் உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் வருமானத்தில் நிறைய பிரச்சனைகள், பொருளாதாரமே இல்லை, அதாவது என்ன சொல்லணும்னா, பல பேருக்கு பாதை காட்டின உங்களுக்கு பாதையை அடைச்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது வாழ்க்கையில். அதே போல் பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா அள்ளி கொடுக்குற வள்ளலாக இருந்த நீங்கள் இப்போ கடைசியில் ஒரு சின்ன சின்ன பொருள், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உங்களை நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் யோசித்து வாங்க வேண்டிய சூழ்நிலை. அதாவது அடிப்படை தேவை, அதாவது தேவையில்லாத பொருளை வாங்கி சும்மா அப்படியே சீனுன்னு போட்டால் கூட சரிங்களா. நீங்கள் இப்போ வாங்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான அடிப்படை தேவை. அந்த தேவைக்கு கூட பொருளாதாரம் இல்லாத சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ அது மாறுது, கண்டிப்பாக மாறும், நம்பிக்கையோடு சொல்கிறேன். கோச்சார கிரகங்கள் நம்முடைய மீனராசி என்பவர்களுக்கு உறுதியாக பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார்கள். உங்களுடைய அடிப்படை தேவைக்குரிய அனைத்து விதமான விஷயங்களையும் நீங்கள் செயல்படுத்த போகிறீங்க. அதே போல் புதுசாக நம்மளுடைய மீனராசி என்பவர்களில் சொந்த தொழில் தொடங்கலாம்னு நீங்கள் முடிவெடுத்து வச்சுருக்கீங்க. இந்த தொழிலை தொடங்குறதுனால எதுவும் நட்டம் வந்துடுமா, இல்லை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக தொழில் தொடங்குங்க, உங்களால் முடியும், பயப்படவே வேண்டாம். தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். அதே போல் இந்த அக்கம் பக்கத்தினருடைய தொல்லை வந்து யாருக்கு அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு தான் இருக்கும். ஆஃபீஸில் இருந்தாலும் பக்கத்தில் உள்ள கடைக்காரன் சண்டை போடுவான், பக்கத்தில் உள்ள ஆஃபீஸ்காரன் சண்டை போட்டு இருப்பான். இங்கிட்டு ஒரு பியூட்டி பார்லர் நீங்கள் வச்சுருக்கீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நீங்கள், அதாவது நம்மளுடைய மீனராசி பெண்கள் பியூட்டி பார்லர் வச்சுருக்கீங்க, சொந்தமாக உங்களுடைய உழைப்பில் நீங்கள் உங்கள் திறமையை இந்த குடும்பத்துக்கு அதாவது எடுத்துக்காட்டாக இருக்கணும், தன்னுடைய உழைப்பின் மூலமாக முன்னேறணும்னு சொல்லி நீங்கள் ஒரு பியூட்டிஷியன் வச்சுருந்தா கூட உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க பார்த்தீங்களா போராமப்பட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்கள் உழைப்பினால் முன்னேறதை கூட அக்கம் பக்கத்தினால் ஏற்படுகிற தொல்லையினால் டிப்ரெஷன் ஆனீங்க. ஸோ அது டிப்ரெஷன் வந்து வெளியே வர போகிறீங்க. யாரெல்லாம் உங்களுடைய வேலையில் உங்களுடைய தொழிலில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்களோ அவங்க கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு காணாமல் போகிறாங்க. சரியா? கவலைப்படாதீங்க. ஒன்று காணாமல் போயிடுவாங்க, இடம் விட்டு இடம் மாறிடுவாங்க, இல்லைன்னா உங்களை அனுசரித்து பேசுவாங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் நல்லவங்க, நீங்கள் கரெக்டாக தான் இருக்கீங்க, உங்கள் மேலே தப்பு கிடையாது, தப்பு சொன்ன அவங்க மேலே தான் தப்பு இருக்குங்கிறத அவங்க உணரக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலம். ஸோ களத்தில் இறங்கி விளையாடுங்க, களம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.